அன்பான இனிய அன்பும் பண்பும் நிறைந்த எனது தமிழ் மக்களை, இன்றைக்கு நான் உங்களிடத்திலே வந்திருக்கிறது ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்துக்கொண்டு மிக நாட்களாக இதை சொல்ல வேண்டும் என்று மனதிலே பூட்டி வைத்திருந்தேன். இதற்கு ஒரு சிலர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெண்களை அடிமையாக வைத்துக்கொண்டு செயல்படுவது இது ஒரு நல்ல விஷயம் அல்ல என்று நான் கூற வருகிறேன். மனைவியானவள் எப்பேற்பட்டவள்? நேற்று நான் இதை இந்த விஷயத்தை எடுத்து வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. நேற்று எனது என்னுடைய நண்பர் ஒருவர் என்னிடத்தில் பேசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். நான் ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறேன், நான் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறேன், என் பொண்டாட்டி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் இங்கே பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். மிகவும் வேதனைக்குரிய ஒரு வார்த்தையாக எனக்கு அது நெஞ்சு கனத்தது. எதை சொல்லி இருக்கிறார் என்றால், துணிகளெல்லாம் துவைக்க வேண்டுமாம், அழுக்கு துணிகளை துவைக்க வேண்டும், இதற்காக வருத்தப்பட்டுக் கொள்கிறார். அவர் தன்னை அறியாமல் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் வெகு நாட்களாக நான் பேச வேண்டும் என்று நினைத்த விஷயத்தை நினைத்து அவர் எனக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார் என்பது சொன்னால் மிகையாகாது. ஆகையினால் இந்த கருத்தை நான் உங்களுக்கு உங்களிடத்திலே வைக்கின்றேன். நான் கூறுவது சரி என்றால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்று பட்டால் தயவு செய்து என்னை எச எசக பிசகாக பேசி என் மன வருத்தத்தை உண்டாக்காதீர்கள். தயவு செய்து கருத்து சுவாதந்திரம் இருக்கிறது என்பதற்காக எதையும் பேசிவிடலாம் என்ற அர்த்தம் இல்லை. நியாயமான விஷயத்தை மட்டும்தான் வேணுமே நான் பேசுவார். ஏனென்றால் ஒரு பெண் அவள் கருவறையில் இருந்து வெளியே வந்து வளர்ந்து அவளை ஆளாக்கி ஒருவன் கையிலே பிடித்து கொடுத்து நல்லொரு வாழ்க்கை வாழ்வாள் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் தாய தகப்பனும் அவர்கள் இருவரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செல்லும் இடம் அப்பேற்பட்ட இடம்தானா? ஒரு சில பேர்களுக்கு மட்டும் அப்படிப்பட்ட நல்ல இடங்கள் அமைந்து விடுகிறது. ஒரு சில கணவன்மார்கள் நான் தான் பெருசு, ஆண் தான் பெரியவன், பெண் என்றால் அடிமை என்ற ஒரு மனா மனோபாவத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது தவறு என்று கூறத்தான் நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் இது என்னுடைய கருத்து.
உங்களுக்கு வேண்டுமென்றால் அது தவறாகப்படலாம், அதற்கு நான் பொறுப்பல்ல. ஒரு விஷயம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுள் பிறப்பிலே ஆண் பெண் இரு பால்கள், இதுதான் பிறப்பு இல்லையா? இதில் ஆண் மேன்மையானவன், பெண் இகழ்வானவள் அப்படி என்று ஏதாவது இருக்கிறதா? இல்லை. இரு பாலினங்கள் வெவ்வேறு காரணங்களுக்காக இரு பாலினங்களை படைத்துள்ளார். அதில் நான் பெரியவன், நீ பெரிய நீ சின்னவள் அப்படி என்ற ஒரு கருத்து சரியில்லை என்று கூறுகிறேன். நிர்மா வில்லியம்ஸ் நம்ம இன்னைக்கு மேலே போய் வந்தாங்களே, எட்டு நாட்கள் சுனிதா வில்லியம்ஸ் எட்டு நாட்கள் பயணிக்க வேண்டிய தூரம், தங்க வேண்டிய காலம் ஒன்பது மாதங்கள் அங்கே தங்கியிருந்து நல்லபடியாக பூமிக்கு திரும்பி வந்திருக்கிறார். அவள் ஒரு பெண் அல்லவா? இப்படி எத்தனையோ பேர்கள் இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுகிறார்கள், பைக் ஓட்டுகிறார்கள், டாக்ஸி ஓட்டுகிறார்கள், பஸ் ஓட்டுகிறார்கள், கனரக வாகனங்களை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள், ஏன் ரயிலை கூட ஓட்டுகிறார்கள், ஆகாய விமானங்களையும் பறத்து கொண்டிருக்கிறார், பறத பறக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள், ராக்கெட்டை கூட செலுத்துகிறார்கள். ஸோ அனைத்து துறைகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை அவர்கள், ஆதிக்கம் என்று கூறுவதை விட அவர்களுடைய திறமைகளை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நாங்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல. ஒரு காலகட்டத்திலே பெண்கள் அடுப்படிக்கும் பெட்ரூமுக்கு மட்டுமே தேவைப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த காலகட்டம் மாற வேண்டும் அல்லவா? அப்பேற்பட்ட காலகட்டத்தை நான் கண்டிருக்கிறேன். என்னுடைய கண் முன்னே நான் பார்த்திருக்கிறேன் நிறைய குடும்பங்கள். ஸோ இன்றைய நிலை அப்படி அல்ல, அது மாறிவிட்டது. பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும், அவர்கள் அடிமைகள் அல்ல. எதை சொன்னாலும் குற்றம், எதை செய்தாலும் குற்றம், எது செஞ்சாலும் தப்பு. அந்த ஒரு போக்கு மாற வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அவளும் மனிதன் தானே, அவளுக்கும் மனம் என்று ஒன்று உண்டல்லவா? யோசித்திருக்கிறீர்களா? நான் ஆஃபீஸுக்கு சென்று வந்திருக்கிறேன், எனக்கு டீ போட்டு கொண்டு வா, உணவை எடுத்து வை, குளிக்க சுடுதண்ணியை ரெடி பண்ணி வை, என்னுடைய ஷூ துடைத்து வை, சட்டையை அயன் செய்து வை. ஒரு பெண்ணிற்கு அவளுடைய வீட்டில் எவ்வளவு வேலை இருக்கிறது தெரியுமா? ஒரு ஆண் வேலைக்கு போகிறான் என்றால் அவன் ஆஃபீஸுக்கு செல்கிறான், அலுவலகத்திலே அவனுக்கு வேலை இருக்கிறது. அவனுடைய முதலாளி இல்லைன்னா அவனுடைய மேல் அதிகாரி அவருக்கு ஒரு வேலையை கொடுத்திருப்பார். அதை மட்டும் செய்து கொண்டு வர வேண்டும்.
ஆனால் ஒரு பெண் ஒரு ஒரு நாள் லீவ் போட்டு இந்த வேலைகளை இந்த பெண் வீட்டில் செய்யக்கூடிய, அந்த தாய், அந்த மனைவி செய்யக்கூடிய வேலைகளை ஒரு ஆணிடம் செய்து காட்ட சொல்லுங்கள். நூற்றில் பத்து பேர்கள் செய்வார்கள். மீதி தொண்ணூறு பேர்களும் மண்டையை பித்து கொண்டு ஓடி போய்விடுவார்கள். ஏனென்றால் ஒரு குழந்தை வேற இருந்துவிட்டால் சொல்லவே தேவையில்லை. அவ்வளவு துன்பங்கள். இதற்கிடையில் குழந்தையை குளிப்பாட்டணும், அதற்கு உணவூட்டணும், அதுக்கு நல்ல உடை போட்டு விட வேண்டும், அதையும் கவனித்து கொண்டு வீட்டு வேலைகளையும் செய்ய வேண்டும். ஓய்வின்றி வேலை செய்கிறாள். காலையில் ஐந்து மணிக்கு எழுந்திருந்து இரவு பதினோரு மணி பன்னிரெண்டு மணி அளவில் படுக்கைக்கு செல்கிறாள். எவ்வளவு கஷ்டம் என்பது யோசித்து பார்த்தால் தெரியும். மக்களை யோசித்து பாருங்கள். அவர்களும் ஒரு மனித பிறவிதானே. அவர்களை ஏன் இப்படி வாட்டி வதைக்கிறீர்கள்? நான் நன்ற நல்ல விஷயங்களைத்தான் சொல்கிறேன், உங்களை தவறாக சொல்லவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு இது போன்று சொல்லித்தர யாரும் இல்லை. நீங்கள் இது போன்று கேட்டிருக்க மாட்டீர்கள். பத்து தடவை இதை கேட்கும் பொழுது உங்களுக்கே புரியும், நாம் செய்வது தவறுதான். ஆனால் நீங்கள் கேட்கல, ஏன்னா உங்களுக்கு சொல்லலை, உங்களை திட்டவில்லை, உங்களை நான் தப்பாக சொல்லவில்லை. சிந்தியுங்கள். அவர்கள், அதாவது அந்த வாமபாகம் என்று கூறுவார்கள் அவர்களை, இடது பாகம். அந்த ஈசன் கூட உமையவளை தன்னுடைய இடபாகத்திலே அமர வைத்து கொண்டுதான் அருள் பாலிக்கிறார். சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை. ஸோ இரண்டும் ஒன்று சேரும் பொழுதுதான் அந்த பிறவி சந்தோஷமாக செயல்படுகிறது. அதற்காகத்தான் அந்த சிவசக்தி சேர்க்கை, அர்த்தநாரீஸ்வரர் அப்படி என்ற ஒரு கோலம், அப்படி ஒரு உருவத்தை சிவபெருமான் நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார் என்றால் அதனுடைய உட் உட்பொருள் வந்து அதுவாகும். அதனால் நான் சொல்லும் விஷயங்களை ஆண்கள் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நம்மளுடைய செயல்பாடுகளில் மாற்றம் வரவேண்டிய காலம் கடந்து விட்டது. பழைய காலத்து மனிதர்களைப் போல் அல்ல, நாமெல்லாம் இன்றைக்கு புத்தி கூர்மை உள்ளவர்கள், நிறைய யோசிக்கிறோம். ஸோ இதையும் சேர்ந்து யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்லித்தர ஆள் இல்லாத காரணத்தினால் கூட நீங்கள் அது போன்ற செயல்களை தவறாக செய்து கொண்டிருக்கலாம். அவ்வளவுதான். இதை ஒரு தவறு என்று கூறுவதற்கில்லை. குழந்தைகள் தப்பு செய்கிறார்கள், அவர்களை நாம் சொல்லி திருத்துவதில்லையா? நீங்கள்லாம் என் குழந்தைகள் போன்றவர் தான். ஸோ நான் சொல்லுவதை தவறாக எடுத்துக்கொண்டு என்னை திட்டாதீர்கள், மோசமான கமெண்டுகளை போடாதீர்கள். நல்ல விஷயங்களை விருப்பம் இருந்தால் கேளுங்கள், இல்லை விட்டுவிடுங்கள், அவ்வளவுதான். ஏனென்றால் அவர்களும் நன்றாக வாழ வேண்டும். இரு இருவரும் ஒன்று போல் சேர்ந்து இருந்தால்தான் அந்த வாழ்க்கை, அந்த இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அங்கே வந்து அதிகாரம், அடிமை மனோபாவம் போன்றவை இருக்கக்கூடாது. என்னவள் என் உயிரினும் மேலானவள், அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தான் நமக்கு வேண்டும். ஆகையினால் அன் அன்பானவர்களே, தொடர்ந்து இதனுடைய வீடியோ தொடர்ந்து வர இருக்கிறது. உங்களுக்கு நேரம் இருந்தால், மனம் இருந்தால் கேளுங்கள். உங்கள் இடபாகத்தையும் அரவணைத்து வாழ்க்கையில் சகல நலன்களும் உண்டாகட்டும் என்று நானும் உங்களை அனுகிரகிக்கிறேன். வாழ்த்தி விடைபெறுகிறேன். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.